பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வேரும் வியர்வையும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வேரும் வியர்வையும் எங்கே இருக்கிறது? தைலாபுரத்தில் மட்டும்தான் இருக்கிறது. சரியா சொன்னீங்க, உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன் சரியா சொன்னதுக்காக. பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வேரும் வியர்வையும் வியர்வை தைலாபுரத்தில் மட்டும்தான் இருக்கிறது. ஒரே தலைமைதான், ஒரே தலைவர் தான். தலைமைக்கும் தலைவருக்கும் கட்டுப்படாமல் யார் எந்த யாத்திரை போனாலும் துளியும் பயனில்லை. தொண்டனும் ஏற்க மாட்டான், மக்களும் ஏற்க மாட்டார்கள் அல்லது பார்க்க மாட்டார்கள். காவல்துறை தலைமைக்கும் உள்துறை தலைமைக்கும் எல்லாமும் தெரியும் என்றாலும் முறைப்படி புகார் மனு கொடுத்திருக்கிறோம். ஊடகங்களுக்கும் ஒன்றை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பாமக தலைவர் என்ற பெயரோடு அடையாளத்தோடு யார் என்ன சொன்னாலும் அதை கேட்காதீர்கள், பதிவு செய்யாதீர்கள். பாமகவின் நிறுவனர் தலைவராக தைலாபுரத்தில் இருந்து மருத்துவர் ராமதாசு இதை சொல்லுகிறேன். பாமகவின் நிறுவனர் தலைவராக தைலாபுரத்திலிருந்து மருத்துவர் ராமதாசு இதை சொல்லுகிறேன்.
ஐயா, அதாவது இப்போ வந்து அதாவது உங்களுடைய கட்டளையை மீறி நடைபயணம் போயிட்டு இருக்காங்க. இதனால வந்து அன்புமணி மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குல்ல கட்சி ரீதியா?
அதெல்லாம் தேவையில்லாது. நீங்கள் தான் இருக்கீங்களா? உங்கள் மூலம் சொன்னாலே போதும், ஊடகங்கள் மூலமாக சொன்னாலே போதும்.
ஐயா, இந்த வாரம் வந்து மினிஸ்டர்
ஐயா, அப்ப பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அதாவது வன்னியர்களுக்கான 10.5% தொடர்பானது வந்து முடிந்து போன விஷயம், அது குறித்து இனி பேச வேண்டாம் அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது சரியான கருத்தை தான் சொல்லியிருக்காரு. அது முடிஞ்சு போன விஷயத்த கிளறி கிளறி அது ஒரு பக்கம், ஊதி ஊதி நெருப்பு அது ஒரு பக்கம் பெருசாகிட்டு இருக்காங்க. தேவையில்லாது. யார் யார் இந்த 20% பெரிய பயனடைஞ்சார்களோ அவங்களெல்லாம் இப்போ ஒன்று சேர்ந்து இந்த 10.5 கிடைக்கக்கூடாது. நாங்கள் குறைவாக தானே கேட்குறோம், குறைவாக தானே கேட்குறோம்.
ஐயா, ஒட்டுக்கேட்பு கருவி வந்து கிளியனூர்ல ஒப்படைச்சீங்க.
ஆமாம்,
அதுல என்ன முன்னேற்றம் இருக்குது, யாரு என்ன ஏதுன்னு தெரிய வந்தது? இந்த வேலைன்னு சொன்னது
ஒட்டு கேட்கும் கருவியை கிளியனூர் இன்ஸ்பெக்டர் அந்த அம்மையார்கிட்ட ஒப்படைச்சோம். அது என்ன ஆச்சுன்னு தெரியல. நம்முடைய இந்த சைபர் கிரைம் தானே, சைபர் கிரைம் இந்திய அளவில் மிக திறமையான சைபர் கிரைம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது.
சைபர்.
அவங்க நினச்சா ரெண்டே நாளில் அதை கண்டுபிடிச்சிருக்கலாம், கண்டுபிடிச்சி சொல்லலாம். எனக்கு இதுவரை அது பற்றிய தகவல் ஒன்றும் அவங்க மூலமாக சைபர் கிரைம் அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாகவோ அல்லது காவல்துறை மூலமாகவோ ஒரு பதிலும் எனக்கு கிடைக்கல. அதனால் விரைந்து அது யார் வைத்தார்கள், எதற்காக வைத்தார்கள் என்பதை அவர்கள் கண்டுபிடித்து சொல்லணுன்ட்டு கேட்டுக்கிறேன்.